Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. நடிகர் சின்னி ஜெயந்துடைய மகனுக்கு நரிக்குறவங்க பரிசு கொடுக்க போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகர்களாக இருந்த ரஜினி, கமல்ஹாசன் இந்த மாதிரி பல பிரபலங்களோட காமெடி நடிகராக நடித்தவங்க தான் நடிகர் சின்னி ஜெயந்த். இவருடைய மகன் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் ஐஏஎஸ் படிச்சிருக்காரு. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் ஐஏஎஸ் பயிற்சி முடிச்சுட்டு மத்திய அரசுடைய பதவிகளில் இருந்தார். பல தடைகளை கடந்த ஸ்ருதன் ஜெய நாராயணன் தூத்துக்குடி, திருப்பூர் இந்த மாதிரி மாவட்டங்களை துணை கலெக்டராக பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் துணை ஆட்சியாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இந்த நிலையில விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நரிக்குறவர் வாழக்கூடிய பகுதிக்கு நேரில் போயிட்டு வீட்டு மனை பட்டா இல்லாதவங்களுக்கும் வீட்டு மனையும் வீட்டு மனை பட்டா இருக்கவங்களுக்கு வீடு கட்ட தேவையான ஆலோசனைகளையும் கொடுத்திருக்காரு. இவருடைய செயலை பார்த்து வியந்து போன நரிக்குறவ பெண்கள் அவங்களுடைய கைகளால் செய்த பாசி மாலைகளை இவருக்கு போட்டு சந்தோஷப்பட்டிருக்காங்க. இதன் போது எடுக்கப்பட்ட போட்டோ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த இணையவாசிகள் பையன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.